ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan. நீங்கள் வந்து ரெகு அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து தேவையான ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு, இன்னும் ஆன்மீக தகவல் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து ஹேர் கலர் பற்றி. இப்போ நம்ம நான் வந்து ஒரு இயற்கை ஹேர் டை தய தயாரிக்கிறேன். அது வந்து நல்லா போயிட்டுருக்கு, அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் சில பேருக்கு பார்த்திங்கன்னா இளநரை, சில பேர் பார்த்திங்கன்னா பாவம் முப்பது வயசு நாற்பது வயசுலேயே வந்து டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னாக்கா அப்போ ஆரம்பித்தாங்கன்னா முப்பத்தஞ்சு முப்பது வயசில் டை போட ஆரம்பித்தாங்கன்னா நாற்பது வருஷம் போட்டுகிட்டே இருப்பாங்களா? அது வரைக்கும் என்னோடய டை அவங்களுக்கு கிடைக்குமா? அது ஒன்று யோசிக்கணும். ஏதோ ஒரு டை செட்டாக இருக்கும் அவங்களுக்கு, அந்த டை கரெக்ட் கடைசி வரைக்கும் கிடைக்குமா, அது கிடைக்குமான்னு நமக்கு தெரியாது. அதனால தான் நான் வந்து ஒன்று ஒரு இயற்கையாகவே ஏன் வந்து முடி நரைக்கிறது, ஒன்று வந்து ரத்த சோகை, அதோடு இல்லாமல் நமக்கு ஹார்மோனல் சேஞ்சஸ்ஸு, அது வந்து தைராய்டாக இருக்கலாம், பிசிஓடியாக இருக்கலாம், இல்லைனாக்கா இந்த டயபெட்டிக் பீப்புளுக்கு இருக்கும், இல்லைன்னா நம்ம ஆன்டிபயோட்டிக் நிறையா எடுத்திருப்போம். இதனால வந்து ஹேரோட அந்த பிக்மெண்டேஷன்லாம் சேஞ்ச் ஆகிறதுனால என்ன ஆகிறதுனாக்கா உங்களுக்கு வந்து முடி வந்து நரைச்சி போகிறது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செம்பட்டை படர்ந்துருக்கும். இவங்களுக்கு வந்து இன்னொன்று வந்து கண்ட ஷாம்பு கண்ட தண்ணி யூஸ் பண்ணும்போது ஹேரோட டெக்ஸ்சர் வந்து மாறி போயிடுறது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லெவலுக்கு கொண்டு வரத்துக்காக தான் நான் வந்து இந்த கிரே ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ணியிருக்கேன். இது நைட் வந்து ரெண்டு ஸ்பூன் போடணும் டெய்லி. கொஞ்சம் கொஞ்சமாக முடி வந்து ஃபஸ்ட்டு ப்ரௌனிஷ் கலருக்கு வரும், அதுக்கப்புறம் டார்க் கிரேக்கு வரும், அதுக்கப்புறமா பிளாக்காக மாறிடும். அது வெளியில் இருக்கிற முடி. இதை போட்டுட்டு வர வர உள்ளேருந்து வளர்கிற முடி இருக்குது பார்த்தீங்களா, ரூட்லேருந்து, அதுவும் சேஞ்ச் ஆகிட்டே வரும். இன்கேஸ் வந்து உங்களுக்கு அனிமிக்கு ஏதாவது இருக்குன்னாக்கா நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா அதுக்கு வந்து இயற்கையாகவே நீங்கள் உள்ளே என்ன சாப்பிடணுங்கிறதையும் நான் சொல்லுவேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் என்ன கன்சல்ட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது. ஏன்னா இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸு நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் எல்லாம் தேவையில்லை. நானே தான் ஃபோன் எடுத்து டைரெக்டாக பேசுகிறதுனால நீங்கள் வந்து யாரோ பேசுவாங்களோன்னெலாம் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன்னா நான் பொருள் தயார் பண்ணுறதுனால அதை பற்றி எனக்கு தான் டீட்டெயில்ஸ் தெரியும். அதே மாதிரி உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணால் தான் உங்களை பற்றி டீட்டெயில்ஸு நீங்கள் என்கிட்ட சொல்ல முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ஹேர் ஆயிலை தடவிட்டே வரும்போது கலர் மாறிட்டே வருது இல்லையா? இப்போ இதுக்கு வந்து பேக்கு போடணும். பேக் வந்து எப்படின்னாக்கா கிரே ஹேர் பேக் இது. அதாவது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வாட்டரில் மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்பில் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். வாரம் ஒரு தடவை இது பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊறிட்டு வாஷ் பண்ணிடணும். இது என்ன ஆகும்னாக்கா உங்களோட ஹேரோட டெக்ஸ்சர் மாறும், கலர் மா மாறும், எல்லாமே மாறிட்டே வந்து உங்கள் ரூட்டில் வந்து இறங்கும். அது இந்த போர்ஸ் வழியாக இறங்க இறங்க என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு நல்லா வந்து முடியோட இது வந்து கருப்பு நிறமாக மாற ஆரம்பிக்கும். நேச்சுரல் பிளாக். உங்கள் முடி வந்து இழந்த இதை வந்து திருப்பி வந்து வரவழைக்கும். ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும், ஓவர் நைட்டெல்லாம் வராது. அதுக்காக தான் வந்து ரொம்ப வந்து வெள்ளை முடி இருக்கிறவங்கள வந்து நான் ரெண்டு டை ஹேர் பேக்கெட் கொடுத்து எங்கேயாவது எமர்ஜென்சி போனால் மட்டும் யூஸ் பண்ணிக்க சொல்கிறேன். மற்றபடி வந்து டை பேக்கெட்டு அவசியம் இருக்காது. அதே டெக்ஸ்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு தான் வெண்ணெய், பால், தேன் எல்லாத்தையும் போட்டு தயார் பண்ணினது தான் இந்த வந்து ஷாம்பு. இது வந்து ஒரு பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் வாட்டரை மிக்ஸ் பண்ணிக்கணும். இது போட்டு வந்து நீங்கள் அரை மணி நேரம் கழித்து வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நேச்சுரலாக வந்து கலர் மாறுறது வந்து நீங்கள் கண்கூடாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸில் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா ஒன் மந்த்துக்கு அரை இன்ச் தான் முடி வளரும். ஸோ வளர்கிற முடியில் வந்து வெள்ளை முடி வந்து பரவாமல் இருக்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம், உள்ளேருந்து வரதும் வந்து குறைஞ்சிட்டு வரதையும் நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக இருக்கும் உங்களுக்கு. யூஸ் பண்ணி பாருங்கள். ஒன்றுமே யூஸ் பண்ணுறதுனால எல்லாமே ஹெர்பல்ஸு, பியூர் ஹெர்பலு. இந்த ஆயில் வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் வந்து தௌசண்ட் ருபீஸு. இந்த பேக் வந்து two fifty grams nine hundred rupees. இந்த ஷாம்பு வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வந்து உங்களுக்கு நைன் ஹண்ட்ரட் ருபீஸு. நீங்கள் மூணையும் கம்பல்சரி யூஸ் பண்ணுங்கள். பண்ணினீங்கன்னா ரிசல்ட் வந்து கம்ப நல்லாவே வரும் உங்களுக்கு. உங்களுக்கு நீங்கள் பார்க்கலாம் ரிசல்ட்டு. சில பேருக்கு வந்து பசங்களுக்கெல்லாம் இளநரை இருக்கேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி அதில் பலனும் அடைஞ்சிருக்காங்க. வித்தின் த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ்லேயே நல்லா சேஞ்சஸ் நல்லாவே உங்களுக்கு பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும். ஜென்ஸுக்கு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே தெரியும். ஏன்னா முடியை கட் பண்ணிகிட்டே இருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிடலாம் அந்த சேஞ்சஸை. இது நீங்கள் வந்து வாங்கணுன்னாக்கா எனக்கு காண்டாக்ட் பண்ணணும். Nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.